அதிக அளவு சுறுசுறுப்புடனும் அனுபவசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருக்கக்கூடிய நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியில் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து இருக்கிறது, அவரோட கூட ஏழாம் பார்வையால் பார்வையிடுறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், குறிப்பாக உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்திருக்கும், அது எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பாதிப்புகள் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு செயலையும் ஈடுபடும் போதும் தகுந்த ஆலோசனையை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் ஈடுபடுறது நல்லது. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்திசாலித்தனம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி அதற்கு தகுந்தாற் போல் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மூன்றாம் இடத்துல அவர் அமர்ந்து கேது இருக்கிறதுனால உங்களுடைய சிந்தனை இந்த டைம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக சிந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செயல்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. வார தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல சூரியனோடு இணை இணைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு நிலம் வாங்கியிருக்கேன், ஆனால் அதை பத்திரப்பதிவே செய்ய முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அந்த பத்திரப்பதிவெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்தோம், ஆனால் அந்த பொண்ணு நல்ல ஒரு வ பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டம். நண்பர்கள் மூலிமா இந்த காலகட்டத்தில் நிறைய உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக தொழில் செஞ்சிட்ருக்கேன், போதுமான வருமானம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்தெந்த விஷயத்தில் அந்த மிதுனராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நீர் ராசி என்பதனால பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபம் வரும், அவசரம் காட்டுவீங்க. ஒரு வெளியிலேயே டக்குன்னு கிளம்புறதுனா இருந்தால் கூட கிளம்பிட்டீங்களா கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது மற்றவங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும், உங்களுக்கும் கோபம் அதிகமாக வரும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக இருங்க. ஜென்ம குரு சில கஷ்டத்தை தரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது, பொறுமையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கூட அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சின்ன பெருசு பிரச்சனை பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி மூன்றாம் நபரோடைய பேச்சை கேட்டு குடும்பத்துக்குள்ளே புதிய பிரச்சனையை உருவாக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நீங்களே தீர ஆலோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. அவசரம் காட்ட வேண்டாம், டக்கு டக்குன்னு வார்த்தையை விட வேண்டாம், ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா குருவுக்கும் சுக்கிரனும் ராசியில் இணைந்திருக்கிறதுனால பெருமாள் கோவிலுக்கு சென்றுட்டு வாங்க. பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் பெருமாள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற அந்த பெருமாளோட அந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் தைரிய வீரியக்காரகன் பராக்கிரமன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சகாயஸ்தானத்தில் ஞானமோட்சக்காரகனுடன் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வருகின்ற நாட்களில் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். தடைப்பட்ட வந்த வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. எதிர்பார்த்த ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்க செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை சாதிப்பீங்க.
ஜென்ம குரு கொஞ்சம் அலைச்சலை அதிகரிப்பார், வீண் குழப்பத்தை ஏற்படுத்துவார், குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சின்ன இடர்பாடுகளை கொடுப்பார். மற்றபடி ஒரு நிம்மதியான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். பாக்கியஸ்தானம் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதெல்லாம் உங்களுக்கு நெருக்கடியாகவும் எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாகவும் இருந்ததோ அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பல வழிகளில் பணம் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதல் வச்சு நிறைவேற்றாமல் இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றிட்டு ஒரு மகிழ்ச்சியான தருணம் இது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வார்த்தையில் நிதானம் இருக்கணும். பேச்சு, கோபம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவரோட கூட குருவோடைய பார்வையும் ராகுவும் இணைந்திருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். நீண்ட நாட்கள் முயற்சி செஞ்சு கைவிட்ட ஒரு விஷயத்தை கூட இந்த காலகட்டத்தில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பணியில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். நீண்ட நாளாக தள்ளி போன ஒரு விஷயத்தை கூட இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. முக்கியமான விஐபியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. படிக்கிற மாணவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். தொழிலில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. ஆகஸ்ட் எட்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாள் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். நினைத்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், அந்த போராட்டங்கள் எல்லாமே சரியாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நண்பர்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா ஏதாவது நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாக்கியஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால ரொம்ப யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாடு சென்று வரக்கூடிய அமைப்பும் இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் வாங்க நினைத்த ஒரு இடத்த கூட இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு இது ரொம்ப யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு போய் ஒரு துளசி மாலை போட்டு பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுன ராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.